வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கணும். நிறைய பேர் வந்து பதிவு கேட்டிருந்தீங்க, அம்மா பூஜை அறையில் நம்ம மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து என்னம்மா, நம்ம நிறைய விஷயங்கள் மறந்து போயிடுறோம், இதால் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கஷ்டங்கள் அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி. பூஜை ரூமில் நான் எப்போவுமே சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்யக்கூடாது, வியாழக்கிழமையே சுத்தம் செஞ்சுட்டு பூஜை அறை படமெல்லாம் நீங்கள் தொடர்ச்சி வச்சிடணும். பிறகு வந்து விக்கிரகங்கள் வெள்ளிக்கிழமை அபிஷேகம் செய்யலாம். விக்கிரகங்கள் எல்லாம் என்ன செய்யணும், மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து எடுத்து வச்சிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ விக்கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விக்கிரகங்கள் வந்து நீங்கள் வந்து மங்கள கிரகமாக இருக்கணும், உருவங்கள் நல்லா தெரியணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், வியாழக்கிழமை சுத்தம் செஞ்சிடுங்க, ஃபோட்டோ எல்லாமே சுத்தம் செஞ்சிடுங்க, விக்கிரகங்கள் எல்லாம் மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சிடுங்க. பிறகு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் மஞ்சள் தண்ணியிலேருந்து எடுத்து வச்சு அபிஷேகம் செய்யும் போது கண்டிப்பாக அந்த கிரக யோகங்கள் மங்கள கிரகமாக விக்கிரகத்துக்கு வந்து சக்திகள் அதிகரிக்கும். அதே போல் வந்து சில பேர் என்ன செய்வாங்க, இந்த விளக்கெல்லாம் வந்து ஏற்றும் போது கீழே வந்து பச்சையாக பாச பிடிக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. எண்ணெய் வந்து கீழே இறங்கி அந்த தட்டு முழுக்க அந்த எண்ணெய் இருக்கும், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அது சுத்தம் செஞ்சிடுங்க. இப்போ பூ வந்து ஃபோட்டோ முன்னாடி நீங்கள் வந்து படத்துக்கு அலங்காரம் செய்வீங்க பூக்களால். பூ வந்து வாடிச்சுன்னா உடனே எடுத்துடுங்க. பூ இல்லாமல் கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். பூ இன்னைக்கு கிடைக்கல அப்படின்னு வேதனைப்பட வேண்டாம். பூ இல்லைம்மா அப்படின்னா கூட நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனை இருக்கலாம். எப்பவுமே வந்து பூஜை அறையில் மங்களாரத்தி காட்டும் போது நீங்கள் வந்து லைட்டு நீங்கள் போட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த லைட்டெல்லாம் அணைச்சிடுங்க. அந்த தீபாதாரணம் தீபத்திலேயே நீங்கள் வந்து அம்பாள் முகத்தை எல்லா தெய்வத்துடைய முகத்தையும் நீங்கள் பார்த்து மங்களாரத்தி காட்டி இரண்டு நிமிஷம் க கழித்து நீங்கள் வந்து லைட் போட்டுக்கோங்க. லைட் போட்ட பிறகு நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து பிரார்த்தனை தியானம் இருக்கணும். தியானம் இருக்கும் போது கூட இந்த எலக்ட்ரிக் லைட் வந்து நம்ம மேலே படும் போது அந்த உஷ்ணம் வந்து நம்ம மேலே இருக்கும். அப்படியே அந்த உஷ்ணம் வந்து ரொம்ப வந்து உஷ்ணமாக இருக்கும் உடம்பு. அதே நீங்கள் அந்த லைட் வந்து ஆஃப் பண்ணிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி உக்காந்து தியானம் இருந்து பாருங்க, அவ்வளோ மங்கள கிரகமாக இருக்கணும். எப்போவுமே சொல்லுவேன், மங்களாரத்தி எடுக்கும் போது லைட்டெல்லாம் அணைச்சிட்டு அந்த மங்களாரத்தி எடுத்துட்டு அதற்கு பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் லைட் போட்டு பிரார்த்தனைலாம் இருந்துட்டு திருப்பியும் லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி உக்காந்து அந்த தீப ஜோதியை கண்டறிந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக அவ்வளோ மங்களமாக இருக்கும்.
எப்போவுமே பூஜை அறையில் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது மாத்தோரணம் போடணும். அப்படி மாத்தோரணம் உங்களால் போட முடியல அப்படின்னா ஒரு சின்ன சொம்பில் தண்ணியில் வந்து மா இலை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு எலுமிச்சப்பழம் காசு போட்டு வச்சிருங்க. ரொம்ப நல்லது. மா இலை இருந்தாலே தோஷம் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு இப்போ அபிஷேகம் செய்கிற தண்ணிகள் சில பேர் என்ன செய்வாங்க, அந்த பூஜை அறையிலே வச்சிருவாங்க, மறுநாள் எடுத்துன்னு போய் ஊற்றுவாங்க. அபிஷேகம் செய்கிற தண்ணி அப்பத்துக்கு அப்பயே கொண்டு போய் செடியில் நீங்கள் ஊற்றிட்டு வரணும். எப்போவுமே பூஜை அறை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க, மங்கள கிரகமாக வச்சுக்கோங்க. திரை மிக முக்கியமானது. நீங்கள் பூஜை அறை வந்து காலையில் வந்து நீங்கள் பூஜை செய்கிறீங்க, ஒரு பதினொன்றரை மணிக்கு திரை மூடிடுங்க. ஒரு திரை டோர் இல்லைம்மா நாங்கள் வந்து செல்ஃபில் வச்சுருக்கோன்னா ஒரு ரெண்டு ஆணி அடித்து ஒரு மஞ்சள் துணியில் திரை மூடிடுங்க. எல்லா விளக்கும் குளிர வச்சிடலாம். குளிர வச்சிட்ட பிறகு திரை மூடிடுங்க. பிறகு ஒரு மூன்றரை மணி மேலே நாலு மணிக்கு நீங்கள் வந்து திரையை திறந்து பூஜை செய்யுங்க, ரொம்ப நல்லது. திருப்பியும் நீங்கள் இரவு பத்து மணி மட்டும் நீங்கள் வந்து விளக்கு எரியலாம். விளக்கை வந்து நீங்கள் குளிர வைக்கும் போது ஒரு கற்பூரம் எடுத்து மங்களாரத்தி காட்டிட்ட பிறகு நீங்கள் வந்து திரை மூடி நீங்கள் விளக்கெல்லாம் அணைச்சிட்ட பிறகு சின்ன zero watts bulb, gold colour, மஞ்சள் இந்த மாதிரி வந்து சாமி அறையில் இருக்கணும். சிகப்பு அந்த மாதிரி நீங்கள் லைட்டு போடக்கூடாது. வெறும் மஞ்சள், கோல்டு கலர் அந்த மாதிரி லைட் வந்து ஒரு ஜீரோ பல்ப் வாங்கி இரவு முழுக்க அது எரிய வைங்க. ஏன்னா இருட்டாக இருக்கக்கூடாது. பிறகு மறுநாள் காலையில் நீங்கள் தீபம் ஏற்றி பூஜை செய்கிறீங்க. அகல் விளக்கு நிறைய பேர் வந்து அகல் விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கு ஏற்றி ஏற்றி கருப்பாயிரும். அந்த மாதிரி இருக்கச்ச அதுக்கு வந்து ஒரு நல்ல பெயிண்ட் அடித்து மங்கள கிரகமாக தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படியும் அது கருப்பாயிடுச்சுன்னா நீங்கள் வேற மாற்றுங்க. இப்போ உப்பு பூஜைக்கு வந்து நான் அதையே பயன்படுத்த சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வந்து பயன்படுத்திட்டே இருங்க. அந்த மாதிரி ரொம்ப கருப்பாயிடுச்சுன்னா நீங்கள் அடுத்த விளக்கு நீங்கள் புதுசாக வாங்கி மாற்றுங்க. விக்கிரகங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்கள் வீட்டில் வந்து நிறைய சின்ன சின்ன விக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்கள். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி விக்கிரகங்கள் இருக்கும். நான் நிறைய சொல்லியிருக்கேன், பூஜை அறையில் எல்லாமே மங்கள கிரகமாக இருந்தாதான் நல்ல சக்திகள் வரும். எப்போ குறைவான சக்திகள் இருக்கோ வீட்டில் வந்து நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் பணம் தங்காமல் நிறைய கஷ்டங்கள் வரும். அதால் வந்து நிறைய பூஜை அறையில் நிறைய விக்கிரகங்களோ நிறைய படங்களோ வைக்காதீங்க. இப்போ நாலு படம் ஒன்றாகவே இருக்கும். மகாலட்சுமின்னா மகாலட்சுமி படமே அஞ்சாறு இருக்கும். விநாயகர்னா விநாயகரே ஆறு ஏழு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்காம ஒரு விக்கிரகம் ஒரு படம் வைங்க, அது நல்லது. இப்போ நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி விக்கிரகம் இருக்குது, இதுக்கு உருவம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நான் உங்களுக்கு எப்படி அந்த சக்தின்னு காட்டுறேன் பாருங்கள். இதை நான் வந்து Siddhaithai அம்மா என்னுடைய அந்த வீடியோலேயும் சொல்லியிருக்கேன். இது நிறைய பேர் சமயம் தமிழ் நிகழ்ச்சி மூலமாக எங்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து இது வந்து எனர்ஜி செக்கிங்க. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வந்து நல்ல சக்தி இருந்தால் ரவுண்டாக சுற்றும். இது பாருங்க, இல்லைன்னு காமிக்குது. தெற்கு மேற்கு தெற்கு மேற்குன்னு காமிக்குது. இதுக்கு நல்ல சக்தி இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விக்கிரகங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ பூஜை பண்ணாலும் எவ்வளோ மங்க ஆரத்தி எடுத்தாலும் சரி, நல்ல சக்தி இருக்காது. ஏன்னா உருவங்கள் இல்லைன்னா அதில் வந்து துர்முக சக்தி தான் அமர்ந்து வரும். அப்போ துர்முக சக்திக்கு தான் நீங்கள் பூஜை செஞ்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இது உண்மையான விஷயம். இது வேதத்திலேயே உண்டு. நீங்கள் எவ்வளோ இந்த மாதிரி வச்சுட்டே இருந்தாலும் இது பாருங்கள், இப்படி தான் சுத்தும். கொஞ்சம் தூரம் காமிப்பா. இந்த கை பாருங்க, நம்ம வெறும் அப்படி தான் வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து கிழக்கு மேற்கு கிழக்கு மேற்குன்னு தான் போகுது. இது வந்து நல்ல சக்தி இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி விக்கிரகங்கள்லாம் கொண்டு போய் பூஜை அறை இருக்கு இல்லையா, பூஜை அறையில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு மாற்றிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் கொண்டு போயிட்டு இதை செய்கிறாங்க பாருங்கள். விக்கிரகம் செய்கிற இடத்துல கொடுத்துட்டு ஒரு பெரிய விக்கிரகங்க ஒன்றாக வாங்கிக்கணும். இங்கே பாருங்கள், மகாலட்சுமி விக்கிரகம். இந்த அம்பாளுடைய சக்தி பாருங்க, பூவாக வச்சிருக்கேன். இந்த அம்மாவுடைய சக்தி பாருங்க, ஒரு ஒரு விரலும் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. பாதம் பாருங்க, முகம் பாருங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு நான் சக்தி எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இந்த அம்மாவுடைய சக்தி பாருங்க. நான் வெறும் கை அப்படியே தான் வச்சிருக்கேன். சகலமும் சூட்சம் சுபக்ஷயாமி, சகல சக்தியே பிரணப்பிரார்த்தனை சுபசக்தியாமி. இது பாருங்க, அவ்வளோ அழகா இந்த மாதிரி முழுமையாக சுற்றணும். வீட்டில் விக்கிரகங்கள் இருந்தால் நீங்கள் கூட இப்படி செஞ்சு பார்க்கலாம். எவ்வளோ அழகாக அந்த அம்மாவுடைய சக்தி தெரியுது பாருங்க. இதுதாங்க உண்மையான லட்சமாகவும் நல்லா எழும்பி வரக்கூடிய சக்தி அம்மா இதில் இறங்கிடுவாங்க. இதை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக அந்த அம்மாவுடைய சக்தி இதில். எப்போவுமே சோதனை செஞ்சு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது நான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இதோடைய சக்தி என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி சின்ன விக்கிரகங்கள் இருந்து கஷ்டப்படுறாங்க. விக்கிரகங்கள் தானே, இதில் எப்படி இருந்தாலும் சக்தி வரும் நினைக்காதீங்க. அந்த உருவங்கள் தான் மிக முக்கியம். உருவங்கள் பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொண்டு போயிட்டு விக்கிரகங்கள் செய்கிற இடத்துல இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி விக்கிரகங்கள் செய்து இவ்வளோ இன்ச்சு போதும். இது வந்து ஒரு ஆறு இன்ச்சு தான் இருக்கும். இந்த ஆறு இன்ச்சு மேலே நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது. ஆறு இன்ச்சு இருந்ததுன்னா மங்கள கிரகமான சக்தி வரும். இந்த மாதிரி விக்கிரகங்களுக்கு நீங்கள் மஞ்சள் தண்ணியில் போட்டு நீங்கள் எடுத்து அபிஷேகம் செஞ்சு பாருங்கள், நிறைய மாற்றம் வரும். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஏன்னா ஃபோன் பண்ணிங்கன்னா சில நேரத்தில் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா இங்கே அப்பாயின்மெண்ட் எல்லாம் நிறைய இருக்கும், வெளி வேலைகள் இருக்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. எது எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி, விக்கிரகங்கள் பற்றி, முறையான பூஜைகள் பற்றி, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாய்ஸ் நோட் தான் கொடுக்கணும். பிறகு ஓலைச்சுவடி பார்க்கணுன்னா கண்டிப்பாக நேரில் வந்து சந்திச்சு பாருங்கள். சிவாய நம, குருவின் துணை.